என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி இரண்டாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு தேவசாயல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று வரை. தேவசாயல். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு. வெளிச்சத்தை உண்டாக்கிய இறைவன் தொடர்ச்சியாக ஆகாய விரிவு, பூமி, சமுத்திரம், புல், பூண்டு, மரங்கள், நீர்வாழும் உயிரினங்கள், பறவைகள், நாட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், காட்டு மிருகங்கள் யாவற்றையும் படைத்தார். முத்தாய்ப்பாக மனிதனை படைத்தார். மனிதனை தேவ சாயலாக படைத்தார். தேவசாயல் என்பது என்ன என்று அறிய முற்படும்போது பவுல் கிறிஸ்து தேவனுடைய சாயலாயிருக்கிறார் என்று ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கில் கூறுவதை பதிலாக கொள்ளலாம். ஆனால் இன்று மனிதர்கள் தேவனுடைய அல்லது கிறிஸ்துவினுடைய சாயலில் இருக்கிறார்களா? ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் சர்பத்திடம் ஏமாந்த போது மனிதரிடமிருந்த தேவ சாயலின் பெரும் பகுதி கரைப்பட்டு போயிற்று. ஆனால் தேவன் மனிதர் மீண்டும் அந்த தேவ சாயலை பெற வேண்டி ரட்சிப்பின் திட்டத்தை வகுத்தார். அதன்படி தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். ரோமர் எட்டு முப்பது. நம் குடும்பங்களில் குழந்தை பிறந்தவுடன் கண், காது, மூக்கு, வாய், விரல்கள் என்று ஒவ்வொன்றையும் பார்த்து இது தாயின் சாயல், இது தந்தையின் சாயல் என்று பூரிப்படைகிறோம். சற்று வளர்ந்த பின் நடை, பேசும் முறை, அறிவுத்திறன், கோபம், மூர்க்கம், பொறுமை, ஞானம் போன்ற எல்லாவற்றிலும் பெற்றோரின் சாயலை இனங்கண்டு கொள்கிறோம். அதே போன்று மனிதரிடம் தேவ சாயல்களான பரிசுத்தம், மன்னிப்பு, அன்பு, தயவு, மனதுருக்கம், பரிவு போன்ற நற்குணங்கள் மிளிர வேண்டும். தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்படியானால் இயேசுவை இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டு மனந்திரும்பி விசுவாசித்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்போது இந்த சாயல் நமக்குள் தோன்ற ஆரம்பிக்கிறது.
இப்படிப்பட்டவர்கள் தேவன் பரிசுத்தராய் இருப்பது போல பரிசுத்தராய் இருக்கிறார்கள். தேவன் நம்மை மன்னிப்பது போல பிறரை மன்னித்து விடுகிறார்கள். தேவன் அன்பாயிருப்பது போல எல்லாரிடமும் அன்பாயிருக்கிறார்கள். தேவன் பட்சபாதம் இல்லாது இருப்பதைப் போல பட்சபாதம் இல்லாதிருக்கிறார்கள். இழந்து போன தேவ சாயலை மனிதர் மறுரூபமாவதன் மூலம் பெற்றுக்கொள்ள முயல வேண்டும். நாம் நம் பெற்றோரிடமிருந்து எந்தவித முயற்சியும் இல்லாமல் சில சாயல்களை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் மனிதர் தேவ சாயலை பெற வேண்டுமானால் ஜெபத்துடனான முயற்சி தேவை. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கு சான்று தேவசாயல்தானே. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கு சான்று தேவசாயல்தானே. ஜெபம். தேவனே, கிறிஸ்து என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்றார். அதுபோல எங்களை காண்பவர்களும் கிறிஸ்துவை காண அருள் செய்யும். ஆமேன்.